மீன ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதத்திற்கு உண்டான மாத ராசி பலன். மீன ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாசத்துல ஜென்ம ராசியில, அதாவது மீன ராசியிலேயே செவ்வாயோட தொடர்பு இந்த மாதம் முழுக்கவே இருக்க போகுது. செவ்வாய் பிளஸ் ராகு காம்பினேஷன். மீன ராசி நபர்களுடைய ராசியில இருக்கக்கூடிய ராகுவுடன் செவ்வாய் இணையுது. அப்போ செவ்வாயும் ஒரு பாவகிரக அமைப்பு, ராகுவும் ஒரு பாவகிரக அமைப்பு. இதனுடைய தாக்கம் இந்த மீன ராசியை எந்த அளவு இம்பாக்ட் பண்ணும் அப்படிங்கிறத வீடியோ கேளுங்க. அடுத்ததாக ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சுக்கிரன், அடுத்தது புதன், மாதம் முழுக்கவே புதன். இப்போ மூன்றாம் இடத்துல, ராசிக்கு மூன்றாம் இடத்துல ரிஷப வீட்டுல சூரியன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாசத்துலேருந்து மூன்றாம் இடத்திற்கு பெயர்ச்சியாக போகுது ராசிநாதன் குரு, குரு பெயர்ச்சி. ஆக குரு பெயர்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயத்துல என்னென்ன விஷயங்கள் கிளியராக நடக்க போகுது அப்படின்பது ஏற்கனவே நம்ம சேனலில் குரு பெயர்ச்சி பலன் போட்டிருக்கிறேன், அதை ஒரு திருப்பம் கேளுங்க. ஸோ அந்த இம்பேக்ட் தாக்கங்கள்லாம் குரு பெயர்ச்சியின் மூலியமாக, அதாவது ராசிநாதன் உங்களுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறத மையப்படுத்திங்க. அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவிக்கிறதுக்கு தயாராகக்கூடிய சூழ்நிலைக்கு வர்றீங்க. அதே சமயம் இப்போ ஜென்ம சனி, ஏழரை சனி, இந்த மாதிரி ஜென்ம ராகு, இந்த மாதிரியான ஒரு பாவ கிரக அமைப்புகளையே மீனராசி நபர்கள் அதிகமாக மாட்டிக்கொண்டு இருக்கிறீர்கள். அதிகமான கால நேரங்கள் தேவையற்ற உழைப்பில் போய் உங்களை வந்து ஒரு உருப்படாத ஒரு சூழ்நிலைக்கு பாவகிரக அமைப்புகள் நகர்த்தி கொண்டு இருக்கிறது மீனராசி நபர்களை. ஆக இந்த நேரத்தில் இந்த குரு பெயர்ச்சி தேவையா அப்படி என்பதுக்கான விளக்கம் சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக தேவை. நல்லா நிறைய விஷயங்கள்லேருந்து உங்களை காப்பாற்றுவதற்கு சில வழிமுறைகள், சில உதவிகள் கிடைக்கும். அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் மூன்றாம் இடத்துல நகரப்போகுது. அப்போ அதனை வச்சு என்ன செய்ய போறீங்க, என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சூரியன் இந்த ராசிக்கு நட்பு கிரகமாக இருந்தாலும் ஆறாம் அதிபதி மூணில் போகிறதுனால சில வில்லங்க பிரச்சனைகள், சில ஏற்றுக்க முடியாத பஞ்சாயத்துகள், அரசு ரீதியான சில சிக்கல்கள், அதிகார வர்க்கத்தினால சில டார்ச்சர்கள், சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு சாதகமற்ற சில பஞ்சாயத்துகள் அப்படிங்கிறத வச்சுக்கிங்க. இன்னும் சொல்ல போனால் கூட இருந்தே சில பிரச்சனைகள்லாம் ஸ்டார்ட் பண்ண செய்யக்கூடிய நபர்கள். இன்னும் டீப்பாக சொல்லணுன்னாக்கா உங்களை விட வலு அதிகமாக இருந்து உங்களுடைய நிலைமையை தெரிஞ்சு இந்த நேரத்தில் சில சிரமத்தை கொடுக்கக்கூடிய நபர்கள் அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் உருவாகும். அந்த மாதிரியான தன்மைகள்லாம் மாதத்தின் பிற்பகுதியில் சமாளிக்கிற வகையில் இருக்கும். முற்பகுதியில் முடியாது. ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகமாக தான் இருக்கும். மே மாத பிற்பகுதியில் நான் ஏற்கனவே சொன்ன இந்த விஷயத்தின் மூலியமாக, இந்த நபர்கள் மூலியமான சில மைனஸ்கள்லாம் மாதத்தின் பிற்பகுதியில் சற்று சரி செய்கிற வகையில் மாறும்.
அடுத்ததாக ராசிக்கு இரண்டாம் இடத்துல சுக்கிரன் சுபகிரகமாகவே இருந்தாலும் இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது மீனராசி நபர்களுடைய சிரமங்களை பண ரீதியாக அதிகப்படுத்திவிடும். காரணம் என்னவென்றால் அட்டமஸ்தானமான துலா வீட்டை அவர் பார்க்கக்கூடிய நிலவரம் அப்படிங்கிறதுனால சில பண ரீதியான, சொகுசு ரீதியான, சில அதிகமான செலவு ரீதியான இப்படிங்கிற மாதிரி பெண்கள் மூலியமான செலவுகள், ஆடம்பர பொருட்கள் மூலியமான செலவுகள், தேவையே இருக்காது, ஆனால் ஆடம்பரமான ஒரு பொருள் இருக்கும், அதன் மூலியமாக ஒரு செலவு அப்படிங்கிறதெல்லாம் மையப்படுத்திங்க. வாகன அமைப்பின் மூலியமான செலவுகள், அடுத்தது அசையும் அசையா சொத்துக்கள் மூலியமான செலவுகள், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள்லாம் சுக்கிரனோட விஷயங்கள்லாம் இருக்குது. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் கூட இந்த காலகட்டத்தில் இந்த சுக்கிரன் ரெண்டில் இருக்கிறதுனால நூறுரூவா ஐநூறுரூவா மொய் வைக்கணும்னு நீங்கள் நினச்சா கூட கிட்டத்தட்ட எங்கே தெரியுமா போய் நிற்கும், ஐயாயிரம் ரூபாய்க்கு மொய் செய்கிற மாதிரி இருக்கும். அது மீதி நாலாயிரரூவா நீங்கள் கடன் வாங்கி போட்டு தேவைக்கு அதிகமாக செய்கிற மாதிரியான சூழ்நிலைக்கு இந்த சுக்கிரன் உங்களை நகர்த்தும். அதுதான் வந்து எடுத்துக்காட்டாக சொல்லி வைக்கிறோம். ஸோ ரெண்டில் சுக்கிரன் இருப்பது மற்ற ராசி நபர்களுக்கு வேணால் எப்படியோ, ஆனால் மீனராசிக்கு அட்டமாதிபதி ரெண்டில் இருக்கிறார். அட்டமாதிபதி எங்கே இருந்தாலும் தன்னுடைய நஷ்ட அமைப்புகளை தன்னுடைய காரகத்தின் வழியாக செய்வார். அப்போது எட்டாம் இடத்தோட ஆதிபத்தியமான நஷ்டம், திடீர் நஷ்டம் அப்படி என்பது சொகுசு தன்மையான விஷயங்கள், ஆடம்பரமான விஷயங்கள், செலவு ரீதியான விஷயங்கள். நீங்கள் ஏதாச்சும் வாய் வாக்குறுதி வந்து சின்ன லெவலில் விட்டால் கூட சரிதான், பெரிய லெவலில் அந்த விஷயத்தை செய்து முடிப்பதற்கான பண செலவுகள் இப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பெருசாக கொஞ்சம் போகும். ஸோ பண ரீதியான டைட்டு மீனராசி நபர்களுக்கு பண ரீதியான இருக்கிற பணம் கொஞ்சம் அதிகமாக வெளில போகிறதுனால இருக்கிற டைட்டு உருவாகக்கூடிய சூழ்நிலை மீனராசி நபர்களுக்கு சுக்கிரனால் உருவாகிறது. அதே சமயம் சுபகிரகமாக இருக்குது, ரெண்டாம் இடத்துல இருக்குது அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கும் பட்சத்தில் எப்படியாக இருந்தாலும் ஒரு தொகை செலவாகும். அதே சமயம் அதிகமாக செலவாகுதா, கம்மியாக செலவாகுதா, இல்லை உங்கள் கண்ட்ரோலில் செலவாகுதா அப்படி என்பது ராசிநாதன் பயிற்சியாவது முடிவு செய்யும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே சமயம் ஏதாச்சும் ஒரு குறிப்பிட்ட தொகை இதை செலவழிக்கணும்னா இந்த பக்கத்தில் போகணுன்னா இன்னொரு பக்கத்தில் வரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஸோ ஒன்று முடிஞ்ச பிற்பாடு தான் அது கிடைக்கும் அப்படி என்பது தான் ஃபைனல் ரிசல்ட்டு. அடுத்ததாக புதன் ரெண்டில் இருக்கிறதுனால, ஏழாம் அதிபதியும் நான்காம் இடத்ததிபதியும் புதன் ரெண்டில் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு ஏஜெண்ட்டை நம்பி, ஒரு புரோக்கரை நம்பி, ஒரு மீடியேட்டரை நம்பி பண ரீதியாக இறங்கக்கூடாது. புரியுதுங்களா? உங்களோட பிரச்சனையை சரி பண்ணி தரேன், ஒரு அமௌண்ட்டை கொடு, நான் போய் பேசுகிறேன் அப்படின்னு ஒரு மீடியேட்டர் இந்த காலகட்டத்தில் அறிமுகமாகறா அறிமுகமாகறாங்க. இல்லை நீங்களே ஒரு ஆளை வந்து மெயினாக வச்சுக்கிறீங்க, நம்மளால் பேச முடியல, இவங்க மூலியமாக இந்த செய்தியை சொல்லி அதுக்கப்புறம் இந்த செய்தியை வந்து அந்த நபர் கொண்டு போய் கடத்தி நமக்கு ஏதாச்சும் ரெக்கமெண்டேஷன் செஞ்சு நமக்கு வந்து சாதகமாக நடக்குமா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் நடக்காது. ஸோ மீடியேட்டர் அமைப்புகளில் உங்களுடைய செய்தியை இன்னொருத்தர் கடத்தி அந்த காரியம் நடக்குமா என்றால் நடக்காது. அதற்கு நீங்கள் நேரடியாக நீங்களே இறங்குவது நல்லது.
புரியுதுங்களா? அதன் வழியில் சும்மா பணம் இல்லாமல் நீங்கள் மூவ் பண்ணி பாருங்கள், அந்த நபரை வச்சு செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. பணத்தை வாங்கினாலும் செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. அப்படிங்கிற ரெண்டாம் கட்ட நிலைமை இருக்குது. ஸோ மீடியேட்டர் லெவலில் நீங்கள் எதுவுமே இறங்கக்கூடாது. நீங்களே நேரடியாக போய் இதை செய்ய முடிஞ்சால் செய்யுங்க, பார்க்க முடிஞ்சால் பார்க்கலாம். அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டு, வேறு வழியே கிடையாது. புதன் ரெண்டுல இருந்து பலகீனமான அமைப்பில் இருக்கிறனால அந்த மீடியேட்டரு, நண்பர்கள், கூட்டாளி, இந்த மாதிரி நெருங்கிய நட்பு கூட எல்லாமே பஞ்சாயத்து வரும். வாழ்க்கை துணை, படித்த இடத்துல இருந்து கிடைக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸு, வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருந்து கிடைக்கக்கூடிய நபர்கள், இந்த மாதிரி எந்த இடத்துல இருந்தாலும் நீங்கள் ஒரு பொதுவாக குடும்பத்துக்குள்ள வெளியில் அக்கம் பக்கம் எப்படியா இருந்தாலும் வச்சுங்க. ஸோ மீனராசி நபர்களை பொறுத்தவரை உங்களுடைய தேவைகளுக்கு இல்லை உங்களுடைய பயம், குழப்பம், தாழ்வு மனப்பான்மை, போனால் நம்ம ஆகுமாக அதை தெரிஞ்சுக்கலாம், கொஞ்சம் நோட்டம் விட்டு பார்க்கலாம், இவங்க அனுப்பி விட்டால் கரெக்டாக இருக்கும் இப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு கொஞ்சம் சக்ஸஸ் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சின்ன லெவலில் ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு ஏதாச்சும் நம்ம செஞ்சு பார்க்கலாம்னு சொன்னால் அதில் என்ன ஒரு பிரச்சனை வராது, அது போயிடும். கொஞ்சம் பெரிய அளவுக்கு ஏதாச்சும் செஞ்சு பார்க்கணும், நமக்கு ஏதாவது கொஞ்சம் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்த மற்றவங்கள்ட்ட சொல்லி அவர்களை நகர்த்தி அவர்களை போய் செஞ்சு கொடுப்பாங்க, அதில் நமக்கு பெ பெனிஃபிட் கிடைக்குன்னா அது வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தெளிவாக வந்துருங்க. ஸோ வாழ்க்கை துணை, நண்பர்கள், கூட்டாளி, பார்ட்னர்ஷிப் இதன் மூலியமாலாம் மீனராசி நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு இல்லை. அதனால தான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், வேலைக்கு போய் சேர்ற இடமோ இல்லை தொழில் பண்ண போகிறீங்களோ எப்படியா இருந்தாலும் ஒரு மீடியேட்டர் ஏஜென்ட்லாம் நம்பி பைசா ரீதியில் நீங்கள் இறங்கக்கூடாது. ஃபைனலாக இப்போ செவ்வாய் ஜென்ம ராசியில் வருது, ராகுவோட காம்பினேஷனாக இருக்குது. மாதத்தின் மையப்பகுதியில் செவ்வாய் ராகுவும் கிட்டத்தட்ட ஒரே டிகிரிங்கிற அமைப்புலாம் இணையக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆக இந்த மே மாதம் முழுக்கவே மீனராசி நபர்களுக்கு பேக்ரவுண்ட் அமைப்பு ஒரு கடுகடுப்பாக இருக்கும். புரியுதுங்களா? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டார்ச்சர் அமைப்புகள் அவரை வயதுக்கேற்ப இருந்தாலும் இந்த செவ்வாய் மீனராசி நபர்களை வேகமாக இயங்க வைக்கும், அவசர கதியில் இயங்க வைக்கும், பரபரப்பாக இயங்க வைக்கும். கோபத்தை கண்ணில் வந்து காட்டி, வாயில காட்டி, மூக்கு வழியாக காட்டி எப்படி வேணாலும் காட்டுவீங்க. சில பேருக்கு மூக்கு புடைப்பாக இருக்கும், சில பேருக்கு கண்ணு செவக்கும், சில பேருக்கு வாய் வந்து செவந்து போய் வார்த்தை எக்கு தப்பாக வரும். எது எப்படியாக இருந்தாலும் வாக்குஸ்தானாதிபதி அவர் தான். அதனால வாயால் பிரச்சனைகள் வரும். சில பேருக்கு கோபம் அப்படியே மூக்கில் வந்து வெளில தள்ளிக்கிட்டு இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்ணெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா படத்தில் காட்டுற வில்ல மாதிரி சகப்பாற மாறி போயிடும். அந்த மாதிரி எல்லா விஷயமும் எல்லாமே செவ்வாயின் வழியாக செவ்வாயிட்ட இருக்கக்கூடிய குணம் அப்படின்பது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அஸ்ட்ராலஜியில் ஒவ்வொரு பிளானட்டுக்கும் ஒரு ஒரு கேரக்டர் இருக்குது. அந்த கேரக்டர் வழி தான் நல்ல கிரகமாக இருந்தால் நல்ல விஷயத்தை செய்யும், கெட்ட கிரகமாக இருந்தால் அந்த கேரக்டர் வழியாக கெட்ட விஷயத்தை செய்யும். ஆக உங்களை என்ன செய்ய போகிறது என்றால் அவசர கதியில் பேச வைக்க போகுது, கெட்ட வார்த்தைகளை பேச வைக்க போகுது, பேர்டு வேர்ட்ஸ். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா துரிதமாக ஏதாவது செயல்பட போய் நஷ்டத்துக்கு உள்ளாக்க போகுது. வெறும் செவ்வாயாக இருந்தால் யோக கிரகமாக மாறி வேகமாக செயல்பட்டு ஆதாயத்தை கிடைக்கும். ஆனால் அங்கே ராகு இருக்கிறதுனால தொண்ணூத்தஞ்சு சதவீதம் ஃபாஸ்ட்டாக செயல்பட்டு கடைசி அஞ்சு பாயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு பர்சன்டேஜில் ஒரு மோதி ஆக்சிடெண்ட் அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். புரியுதுங்களா? ஸோ எதுலேயுமே வேக அமைப்புகள் வேலைக்கு ஆகாது, அவசர கதியில் பேசி வேலைக்கு ஆகாது. பரபரப்பாக உங்களுக்கு சில பேருக்கு தன்மான குறைவு கூட இழப்பு ஏற்படும், கௌரவ பிரச்சனை வரும், இந்த மாதிரி நிறையா பிரச்சனை இருக்குது. திடீர்னு மாட்டிக்கிட்டு முட்டாள்தனமான காரியத்தினால திடீர்னு மாட்டிக்கிட்டு முடிக்கக்கூடிய நிலைமை வரும். அவசரப்பட்டு பேசி பின்னாடி வருத்தப்படக்கூடிய நிலைமை வரும். குறிப்பாக உங்களின் கோப தாபத்தினாலும் உங்களுடைய சில செய்கைகள் முட்டாள்தனமாக அமையக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால சில நல்ல வாய்ப்புகளையும் சில நல்ல நபர்களையும் இந்த காலகட்டத்தில் பகைத்து கொண்டு இழக்க நேரிடும் மீனராசி நபர்களுக்கு. ஆக முரட்டுத்தனமான சூழ்நிலைக்கு நீங்கள் உள்ளே வராதீர்கள். புரியுதுங்களா? ஸோ எதையுமே பக்குவமாக தெரிஞ்ச நபர்கள்ட்ட, உங்கள் மேலே அபிப்பிராயம் உள்ள நபர்கள்ட்ட கேட்டு, ஆலோசனை கேட்டு ஒரு சாந்த சுரூபமாக சில முடிவுகளை எடுங்கள். அது சௌரியமாக இருக்கும்.